வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
puducherry வில்லியனூர் அருகே எரிவாயு குழாய் அமைக்கும் போது ஏற்பட்ட விபத்தில் கர்நாடகா மாநிலத்தை சார்ந்த தொழிலாளி உயிரிழந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியில் நான்கு பேரை நூதன முறையில் ஏமாற்றி பணம் பறித்த கும்பல் தொடர்பாக சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். puducherry ஆட்சியாளர்கள் தங்களை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் தெரிவித்துள்ளார். உழவர்கரை நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் வீட்டு வரி, சொத்து வரியை வருகின்ற பதினேழாம் தேதிக்குள் கட்ட வேண்டும் என்றும், இல்லையென்றால் பத்து சதவிகிதம் வட்டி விதிக்கப்படும் என்றும் உழவர்கரை நகராட்சி எச்சரிக்கை விடுத்துள்ளது.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
puducherry வில்லியனூர் அருகே எரிவாயு குழாய் அமைக்கும் போது ஏற்பட்ட விபத்தில் கர்நாடகா மாநிலத்தை சார்ந்த தொழிலாளி உயிரிழந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். puducherry வில்லியனூர் பிள்ளையார்குப்பம் பகுதியில் எரிவாயு குழாய் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதில் பீகார், கர்நாடகா மாநிலங்களை சார்ந்து திரளான தொழிலாளர்கள் ஈடுபட்டுள்ளனர். வழக்கம் போல தொழிலாளர்கள் நேற்று மாலை பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது எரிவாயு குழாய் அமைப்பதற்காக தோண்டப்பட்டிருந்த பள்ளத்தில் திடீரென ஏற்பட்ட மண் சரிவால் மூன்று தொழிலாளர்கள் சிக்கிக் கொண்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்து விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் மண் சரிவில் சிக்கியவர்களை மீட்டனர். அதில் பீகாரை சார்ந்த அருண்குமார் வயது இருபத்தி நான்கு மற்றும் கர்நாடகத்தை சார்ந்த சிவபுத்ரா வயது நாற்பத்தி இரண்டு உள்ளிட்ட மூன்று பேர் பலத்த காயம் அடைந்தனர். அவர்கள் ஜிப்மர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். அவர்களில் சிவபுத்ரா ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். காயமடைந்த மற்ற இருவரும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த விபத்து தொடர்பாக வில்லியனூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியில் நான்கு பேரை நூதன முறையில் ஏமாற்றி பணம் பறித்த கும்பல் தொடர்பாக சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். puducherry முத்தியால்பேட்டை பகுதியை சார்ந்தவர் சரவணன். இவர் தவறுதலாக ரூபாய் இருபத்து ஒன்பதாயிரத்தை தெரியாத நபருக்கு அனுப்பி பணத்தை இழந்திருக்கிறார். அதேபோல சுல்தான்பேட் பகுதியை சார்ந்தவர் அஸ்ரப்தீன் என்பவர் லோன் ஆப் மூலமாக பணம் பெற்று சில நாட்களில் வட்டியுடன் பணத்தை கட்டி முடித்துள்ளார். இதனிடையில் மர்ம நபர் ஒருவர் அஸ்ரப்தீனை தொடர்பு கொண்டு கூடுதலாக பணம் கட்ட வேண்டும், இல்லாவிட்டால் தங்களது புகைப்படத்தை மார்பிங் செய்து உறவினர் மற்றும் நண்பர்களுக்கு அனுப்பிவிடுவதாக ஏமாற்றியிருக்கிறார்.
இதற்கு பயந்து அஸ்ரப்தீன் ரூபாய் பதினாறு ஆயிரத்தை மர்ம நபர்களுக்கு அனுப்பி ஏமாந்திருக்கிறார். இதேபோல புதுச்சேரி ராமநாதபுரம் பகுதியை சார்ந்த வீராசாமி என்பவரின் செல்போன் தொலைந்துவிட்டது. பின்னர் மர்ம நபர் ஒருவர் அந்த செல்போனில் உள்ள யூபிஐ மூலமாக வீராசாமி வங்கி கணக்கிலிருந்து ரூபாய் நான்காயிரத்தை எடுத்திருக்கிறார். மேலும் அரும்பார்த்தபுரம் பகுதியை சார்ந்த பரத் என்பவர் ஆன்லைன் மூலமாக ரூபாய் ஆயிரத்து முன்னூறு முதலீடு செய்து மோசடி கும்பலிடம் ஏமாந்திருக்கிறார். மேற்கண்ட நபர்கள் மொத்தமாக ரூபாய் ஐம்பதாயிரத்து முன்னூறை மோசடி கும்பலிடம் இழந்திருக்கிறார்கள். இதுகுறித்து பாதிக்கப்பட்டவர்கள் தனித்தனியாக புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். இதன் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி ஆட்சியாளர்கள் தங்களை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் தெரிவித்துள்ளார். மறைந்த திமுக தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான கலைஞர் கருணாநிதியின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு திமுக மருத்துவரணி சார்பில் இலவச பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட திமுக மாநில அமைப்பாளர் சிவா அவர்கள் இலவச மருத்துவ முகாமினை தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த சிவா அவர்கள், புதுச்சேரியில் ஆளும் கட்சி சுய பரிசோதனை செய்ய வேண்டும். மத்தியிலும் மாநிலத்திலும் அவர்கள்தான் ஆட்சி செய்கின்றனர். இருபத்தி இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் பலத்தோடு, மத்திய அரசின் அதிகாரத்தோடு, மாநில காவல்துறையின் முழு பங்களிப்போடு என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி தேர்தலை சந்தித்தது. இருப்பினும் ஏன் அனைத்து தொகுதிகளிலும் தோல்வியடைந்தார்கள் என்று சுய பரிசோதனை செய்ய வேண்டும் என்றார். ஆட்சியாளர்கள் தங்களை திருத்திக் கொண்டால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் டெபாசிட் வாங்கலாம், இல்லாவிட்டால் டெபாசிட் கூட பெற முடியாது என்றும் சிவா அவர்கள் தெரிவித்தார். உழவர்கரை நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் வீட்டு வரி, சொத்து வரியை வருகின்ற பதினேழாம் தேதிக்குள் கட்ட வேண்டும் என்றும், இல்லையென்றால் பத்து சதவிகிதம் வட்டி விதிக்கப்படும் என்றும் உழவர்கரை நகராட்சி எச்சரிக்கை விடுத்துள்ளது. உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜ் விடுத்துள்ள செய்திக்குறிப்பு: உழவர்கரை நகராட்சிக்குட்பட்ட வீட்டு வரி, சொத்து வரி நிலுவைதாரர்கள் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு வரையிலான காலத்திற்கு வரியை செலுத்தி வட்டி விதிப்பு நடவடிக்கையை தவிர்க்குமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். கடந்த நிதியாண்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு காலத்திற்கான வீட்டு வரி, சொத்து வரியை செலுத்தாதவர்களுக்கு இம்மாதம் பதினேழாம் தேதி வரை வட்டி இல்லாமல் செலுத்த கால அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மேற்சொன்ன காலக்கெடுவிற்குள் வரி செலுத்த தவறும் பட்சத்தில் கடந்த ஆண்டை போல இந்த ஆண்டும் பத்து சதவிகிதம் வட்டி விதிக்கப்படும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரி மக்களவை தொகுதி தேர்தல் முடிவுகள் குறித்து திமுக, அதிமுக, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிகளின் சார்பில் கருத்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுவை திமுக மாநில அமைப்பாளர் சிவா அவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மக்களவைத் தேர்தலில் தமிழகம் புதுச்சேரியில் நாற்பது தொகுதிகளில் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களின் உழைப்பால் முழுமையான வெற்றி கிடைத்துள்ளது. புதுச்சேரியில் வெற்றிக்காக பணியாற்றிய அனைவருக்கும் நன்றி என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஆட்சி அதிகாரம் பண பலங்களை மீறி அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனுக்கு வாக்களித்தவர்களுக்கு நன்றி. மக்களவைத் தேர்தலில் வெற்றி வாய்ப்பை இழந்தது தற்காலிகமான நிலைதான். சோர்வடையாமல் கட்சியினர் பணியாற்ற வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் சலீம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், வேலையில்லா திண்டாட்டம், விலைவாசி உயர்வு போன்ற பிரச்சினைகளுக்கு பாஜக அரசு தீர்வு காணவில்லை. ஜனநாயகத்திற்கு எதிரான நிலைப்பாடு உடையவர்களை புறக்கணிக்கும் வகையில் இந்திய கூட்டணிக்கு மக்கள் வாக்களித்து வெற்றி பெற செய்துள்ளனர். புதுவையில் ஆளும் பாஜக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணிக்கு தேர்தலில் மக்கள் பாடம் புகட்டியுள்ளார்கள் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. காவேரி கூக்குரல் இயக்கம் சார்பில் புதுச்சேரியில் ஒன்று புள்ளி ஐம்பது லட்சம் மரக்கன்றுகள் நடும் திட்டத்தை முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நாரா சைத்தானியா அவர்கள் தொடங்கி வைத்தார். ஈஷாவின் காவேரி கூக்குரல் இயக்கம் சார்பில் புதுச்சேரியில் நிகழாண்டில் ஒன்று புள்ளி ஐம்பது லட்சம் மரக்கன்றுகள் நட திட்டமிடப்பட்டுள்ளது. உலக சுற்றுச்சூழல் தினத்தையொட்டி அதன் தொடக்க நிகழ்வு கோரிமேடு ஆயுதப்படை மைதானத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நாரா சைத்தானியா அவர்கள் கலந்து கொண்டு மரக்கன்றை நட்டு திட்டத்தை தொடங்கி வைத்தார். மேலும் புதுச்சேரி காவேரி கூக்குரல் இயக்க தன்னார்வலர் வேத நாயகம் மற்றும் வன ஆர்வலர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பாஜக பிரமுகரின் தாயார் மகாலட்சுமி அவர்களின் மூன்றாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு துப்புரவு தொழிலாளர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. வில்லியனூர் தொகுதி பாஜக பிரமுகர் தாமரை செல்வம் அவர்களின் தாயார் மகாலட்சுமி அவர்களின் மூன்றாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு வில்லியனூர் பகுதியில் உள்ள துப்புரவு தொழிலாளர்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு பாஜக பிரமுகர் தாமரை செல்வம் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு விருந்தினர்களாக வில்லியனூர் மாவட்ட பாஜக பொறுப்பாளர் ஆனந்தன், பாஜக பிரமுகர் Mangala Muralidharan, best friends group Saravanan, Vasavi club Vijayan, Panli Bhaktavatsalam உட்பட திரளானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சேதராப்பட்டு பகுதியில் சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு தந்திராயன் குளம் மற்றும் ராமர் குளம் பகுதியில் மரக்கன்றுகள் நடப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சேதராப்பட்டு பகுதியில் சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு தந்திராயன் குளம் மற்றும் ராமர் குளம் பகுதியில் மரக்கன்று நடப்பட்டு விழிப்புணர்வு உறுதிமொழி எடுக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக முருகையன் கலந்து கொண்டு மரக்கன்று நட்டு விழாவினை தொடங்கி வைத்தார். இதில் தமிழரசன், கன்னியம்மாள், முத்துராணி, பேல்லஃப் சந்திரா, பொருளாளர் பரமேஸ்வரி, இசி உறுப்பினர்கள், மகளிர் குழுவினர் மற்றும் உறுப்பினர்கள், ஊர் பொதுமக்களும் கலந்து கொண்டனர். சர்வதேச சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு பாரியின் அரண் பசுமை இயக்கம் சார்பில் காமராஜர் நகர் தொகுதிக்குட்பட்ட சிங்கம் பூங்காவில் தூய்மை பணி நடைபெற்றது. பாரியின் அரண் பசுமை இயக்கம் சார்பில் சர்வதேச சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு காமராஜர் நகர் தொகுதிக்குட்பட்ட சாமிப்பிள்ளை தோட்டம் அருகே உள்ள சிங்கம் பூங்காவில் தூய்மை பணி இன்று நடைபெற்றது. பசுமை இயக்கத்தின் தலைவர் பாஸ்கர் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக லாஸ்பேட்டை காவல் நிலைய inspector Bhaktavatsalam, sub inspector Basha ஆகியோர் கலந்து கொண்டு துப்புரவு பணியை தொடங்கி வைத்தனர். இதில் பசுமை இயக்கத்தை சார்ந்த நிர்வாகிகள், பல்வேறு அமைப்பினை சார்ந்த நிர்வாகிகள், தன்னார்வலர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு துப்புரவு பணியில் ஈடுபட்டனர். உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரி சார்பில் நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியை கல்லூரியின் இயக்குநர் டாக்டர் உதயசங்கர் அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி இந்திரா காந்தி அரசு பொது மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் சார்பில் உலக சுற்றுச்சூழல் தினம் கடைபிடிக்கப்பட்டது. இதனையொட்டி நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியை கல்லூரியின் இயக்குநர் டாக்டர் உதயசங்கர் அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மருத்துவக் கல்லூரி டீன் ராமச்சந்திரன், தாளாளர் பிரமீளா தமிழ்வாணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த பேரணியில் மருத்துவக் கல்லூரி மாணவ மாணவிகள், செவிலியர்கள் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்று முக்கிய சாலைகள் வழியாக சென்று பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இதனைத் தொடர்ந்து மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பரிசுகளும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கல்லூரி நிர்வாகம் சிறப்பாகவும் செய்திருந்தது. மடுகரையில் மறைந்த முன்னாள் முதல்வர் வெங்கடசுப்பா ரெட்டியார் அவர்களின் நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. புதுவை மாநிலம் மடுகரையில் மறைந்த முன்னாள் முதல்வர் வெங்கடசுப்பா ரெட்டியார் அவர்களின் நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி அவரது சிலைக்கு புதுவை மக்களவை எம்பி வைத்திலிங்கம் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். முன்னதாக மடுகரை முருகன் கோவில் மற்றும் துர்கா ஆலயத்தில் சுவாமி தரிசனம் செய்தார்.
தொடர்ந்து மடுகரை பேருந்து நிலையத்தில் அமைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் விஜயவேணி, வட்டார காங்கிரஸ் தலைவர் அம்மைநாதன் மற்றும் காங்கிரஸ் நிர்வாகிகள், இளைஞர் காங்கிரசார் ஆகியோர் கலந்து கொண்டனர். முன்னாள் முதலமைச்சர் அமரர் வெங்கடசுப்பா ரெட்டியார் அவர்களின் நினைவு நாளையொட்டி மறைமலையடிகள் சாலை வெங்கடசுப்பா ரெட்டியார் சாலை சந்திப்பிலுள்ள அவரது சிலைக்கு எம்பி வைத்திலிங்கம் தலைமையில் காங்கிரஸ் கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். முன்னாள் முதலமைச்சர் அமரர் வெங்கடசுப்பா ரெட்டியாரின் நினைவு நாள் புதுச்சேரி அரசு சார்பில் இன்று அனுசரிக்கப்பட்டது. இதையொட்டி புதுச்சேரி மறைமலையடிகள் சாலை வெங்கடசுப்பா ரெட்டியார் சாலை சந்திப்பில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் எம்பி வைத்திலிங்கம் தலைமையில் முன்னாள் முதல்வர் நாராயணசுவாமி, முன்னாள் அமைச்சர்கள் கந்தசுவாமி, ஷாஜகான், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பாலன், நீல கங்காதரன், ராகுல்காந்தி, தேசிய பேரவைத் தலைவர் ஆர் இ சேகர் உட்பட காங்கிரஸ் கட்சியினர் வெங்கடசுப்பா ரெட்டியார் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.